கலசம் வைக்கிறது அப்படின்னா என்ன? அதுல என்னென்ன வைக்கணும்? ஒரு கலசத்துல என்ன இருக்கணும்?
இதுவும் ரெண்டு இது. இப்ப கலசம் வைக்கிறதுன்றது நான் முதல்லன்னு சொன்னோம் பாருங்களேன். இப்ப சப்போஸ் படிக்கட்டுனா ரொம்ப மேல ஏறுற மாதிரி இருக்கு, கால் வைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா எல்லா சுவாமியை வச்சுட்டு கலசம் வைக்கலாம், கால் படாம.
ம். ஓ!
புரியுறதா உங்களுக்கு? இப்ப சில இடங்கள்ல பதினோரு படிக்கட்டு வச்சிருப்பா, அவ படிக்கட்டு மேலேயே ஏறுற மாதிரி இருக்கு.
ம், ம். ம்.
அது மாதிரி ஏதாவது இருந்தால் அந்த சுவாமி நம்ம இதை நம்ம கூப்பிடுறதுனால, அம்பாளை வரிக்கிறதுனால அப்ப வச்சுட்டு கலசம் வைக்கலாம், மேல எல்லாம் வச்சுட்டு.
ம். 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 ம்.
அதாவது
அதாவது எல்லா பொம்மைகளையும் அடுக்கிட்டு, அப்புறம் கடைசியா வந்து கலசம்.
கடைசியாவோ, அதாவது இந்த கால் படாம இருக்கணும். நம்ம கால் மேல ஏறி அங்கேயும் அம்பாள் இருந்தோம்னா கால் சமானமா இருக்கக்கூடாது.
ம். ம், ம், ம்.
சோ நீங்க ஐந்து படிக்கட்டுனா பிரச்சனை இல்லை, நம்ம சைட்ல இருந்து வச்சிடலாம்.
ஆமா. சைட்ல இருந்து வச்சுருவோம்.
நான் சொல்றது பெருசா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பதினோரு படிக்கட்டு வைக்கிறா பெருசா வைக்கிறான்னா அது மாதிரி சமயங்கள்.
ம், ம், ம். ம்.
பொதுவா கலசங்கள்லாங்க ஐயா ரெண்டு வைக்கலாம். ஒண்ணு தீர்த்தமா வைக்கலாம், இந்த ஜலத்துல வந்து தண்ணீரை அந்த கலசத்துல தண்ணீரை நல்லா நிரப்பி அதுல வாசன திரவியங்கள் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதி பத்ரின்னு இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி அதுல நல்ல வாசனையா இருக்கும், பத்து நாட்கள் இருக்கணும் பாருங்களேன்.
ம். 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 ம்.
அது மாதிரி பண்ணி மாயில தேங்காய் வச்சு அது மாதிரி வைக்கிறது ஒரு வழக்கம் இருக்கு.
ம், ம். ஓகே.
இல்ல அரிசி இருக்கு பாருங்க, அரிசி இந்த சோபன திரவியங்கள்லாம் நம்ம இந்த இது ஒரு வரலட்சுமி நோம்பு போது பண்றா பாருங்க, அது மாதிரி அரிசி போட்டு பண்றது வழக்கம் இருக்கு.
ஆ, ஆமா. ம்.
அவங்க அந்தந்த குடும்பத்தார் அவங்க குலத்துல என்ன வழக்கம் இருக்கோ அது மாதிரி பண்ணலாம்.
ஓகே.